சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு அடுத்த ரூபாய் 2000 எப்போது பணம் கிடைக்க இதெல்லாம் முக்கியம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது pmkisan Yojana என்ற திட்டத்தை மத்திய அரசு விவசாயிகளுக்காக செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு தலா 2000 ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் 3 தவணைகள் விடுவிக்கப்படுகின்றன. pmkisan திட்டத்தின் கீழ் இதுவரையில் மொத்தம் 21 தவணைகள் வழங்கப்பட்டு விட்டன. அடுத்து 22வது தவணை தொகை விரைவில் விவசாயிகளுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. 2026 புத்தாண்டில் விவசாயிகளுக்கு மத்திய அரசு இதற்கான ஒரு நல்ல செய்தியை வழங்கலாம். கடந்த நவம்பர் 19ஆம் தேதி அன்று வெளியான 21வது தவணையில் 9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு தலா ரூபாய் 2000 வரவு வைக்கப்பட்டது. அடுத்த தவணை எப்போது வரும் என்ற கேள்வி பல விவசாயிகளின் மனதில் உள்ளது. இந்த தவணை எப்போது வெளியிடப்படும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இருப்பினும் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே இந்த 22வது தவணையை அரசு வெளியிட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த 22வது தவணை பிப்ரவரி மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தேதி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே அதிகாரப்பூர்வ தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பே விவசாயிகள் தங்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் முடித்துக் கொள்ள வேண்டும். முதலில் pmkisan கணக்கில் KYC சரிபார்ப்பை முழுமையாக முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அடுத்த தவணை கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். மிக முக்கியமாக வங்கி கணக்கை ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டும். இல்லை என்றால் பணம் உங்கள் கணக்குக்கு வரவு வைக்கப்படாது. இந்நிலையில் விவசாயிகள் DBT, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் வசதியை ஆக்டிவேட் செய்ய வேண்டும். இதன் மூலம் கிசான் யோஜனா பணம் நேரடியாக உங்கள் கணக்கிற்கு வரவு வைக்கப்படும். அடுத்து வங்கி விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். உங்கள் வங்கி கணக்கின் IFSC குறியீடு, கணக்கு எண் அல்லது பெயர் ஆகியவற்றில் எந்த தவறும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். pmkisan பயனாளி பட்டியலில் உங்கள் பெயரை சரிபார்க்க வேண்டும். இந்த அப்டேட்களை எல்லாம் சரியாக முடித்தால் அடுத்த தவணை 2000 ரூபாய் தொகை வருவதில் எந்த சிக்கலும் இருக்காது. pmkisan திட்டத்தில் மற்றொரு முக்கியமான அப்டேட்டும் வந்துள்ளது. pmkisan விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ஆண்டு ஊக்கத்தொகையை, அதாவது உதவித்தொகையை 6000 ரூபாயில் இருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தும் திட்டம் அரசிடம் இருப்பதாக செய்திகள் பரவின. ஆனால் அப்படி ஒரு திட்டம் எதுவும் தற்போது அரசிடம் இல்லை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் தற்போதைய விதிமுறைகளில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று அரசு கூறியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.